கிட்ஸ் கிச்சன் வேர்ல்டுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். இன்னைக்கு நம்ம சூப்பரான ஒரு ஈவினிங் ஸ்நாக்ஸ் Maethu Vadai, அதாவது உளுந்த வடை எப்படி பண்ணலாம்னு சொல்லிட்டு பார்க்கலாம் வாங்க. அதுக்கு ஒரு வெங்காயத்தை எடுத்து சின்ன சின்னதாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. அப்புறமா ஒரு பச்சை மிளகாய், கொஞ்சோண்டு கருவேப்பிலை, மூணையுமே நல்லா சின்ன சின்னதாக கட் பண்ணி எடுத்துக்கணும். இது மட்டும்தான் நம்ம கட் பண்ண வேண்டிய வேலை, வேற எதுவுமே கிடையாது. இந்த அளவுக்கு எல்லாத்தையுமே சின்னதாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறமா ஓவர் நைட் ஊற வச்ச உளுந்தை எடுத்துக்கோங்க. உளுந்தை ஊற வச்ச தண்ணியை முதல்ல ஃபில்டர் பண்ணிடலாம். நம்மளுக்கு தண்ணி வேண்டாம். ஸோ தண்ணி இல்லாமல் உளுந்தை கம்ப்ளீட்டாக எடுத்ததுக்கப்புறமா நம்ம உரல்ல போட்டு இதை நல்லா ஆட்டி எடுத்துக்கலாம். அவ்வளோத்தையுமே உரல்ல போட்டுட்டு நம்ம நல்லா சுத்த ஆரம்பிச்சிடலாம். நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக மாவு மாதிரி வரணும். முதல்ல தண்ணி எதுவுமே ஊற்ற வேணாம். அதுக்கப்புறமா கொஞ்சமாக தண்ணி ஊற்றிக்கோங்க. கொஞ்சம் கொஞ்சமாக தான் தண்ணி ஊற்றணும். ரொம்ப தண்ணியாக ஆயிடுச்சுன்னா அதுக்கப்புறம் வடை பொரிக்கும் போது ரொம்ப எண்ணெய் குடிக்கும், எண்ணெயாக இருக்கும். ஸோ அதனால தான் கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஆட் பண்ணி நல்லா மாவாட்டுங்க. இப்போ பார்த்தீங்கன்னா கொஞ்சம் அரைஞ்சிருச்சு. ஆனால் நம்மளுக்கு இன்னும் நல்லா அரையணும். சின்னதாக ஸ்பூன் ஏதாச்சும் எடுத்து உள்ளே தள்ளி விட்டுட்டு நம்ம ஆட்டினோம்னா சீக்கிரமாக எல்லாமே அரைஞ்சிரும், ஈவனாக அரையும். அதுக்கு தான் இப்போ பார்த்தீங்கன்னா முக்காவாசி அரைஞ்சிருச்சு. கரண்டியை வச்சு உள்ளே தள்ளி விட்டுட்டு அதுக்கப்புறமா ஆட்ட ஆரம்பிங்க, சீக்கிரமாக வேலை முடிஞ்சிரும். இப்போ மாவு எல்லாமே சூப்பராக தயாராகிருச்சு. நம்ம இப்போ எடுத்துடலாம். உங்களுக்கு பார்த்தாலே தெரியும் நல்லா புஃப்னு வந்திருக்கும். இப்போ நம்ம எடுத்துடலாம். மாவை எடுத்து இன்னொன்று ஒரு பவுலுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடலாம்.
ஆட்டு உரல்ல இருந்து மாவு எல்லாத்தையுமே எடுத்தாச்சு. இப்போ நம்ம எண்ணெய் ஊற்றி கடாயை நல்லா சூடு பண்ணி எடுத்துக்கலாம். அரைச்ச மாவில் வெட்டி வச்சிருக்கிற கருவேப்பில்லை, பச்சை மிளகாய், அதுக்கப்புறமா ஆனியன், இது எல்லாத்தையும் சேர்த்துக்கலாம். தேவையான அளவு உப்பு ஆட் பண்ணிக்கலாம். இப்போ உப்பு ஆட் பண்ணதுக்கப்புறமா மிளகு ஒரு 4-5 முழு மிளகு ஆட் பண்ணிக்கோங்க. எல்லாமே ஆட் பண்ணியாச்சு. இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கப்புறமா ஒரு வாழை இலையை ரவுண்டாக கட் பண்ணிக்கோங்க. எண்ணெய் அப்படி இல்லைன்னா தண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறமா கொஞ்சமாக மாவு எடுத்து நம்ம வாழை இலை மேலே வச்சிடலாம். அதுக்கப்புறமா மாவை ரவுண்ட் ஷேப்புக்கு கொண்டு வந்துடுங்க. இப்போ பண்ணுறது தான் ரொம்ப ரொம்ப முக்கியமான ஸ்டெப். ஒரு ஸ்டிக்கை எடுத்து அதை தண்ணியில் டிப் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா இந்த மாதிரி ஹோல் போடுங்க. உளுந்த வடைக்கு இருக்கிற மாதிரி தண்ணியில் கண்டிப்பாக முக்கணும். இப்போ நம்ம எண்ணெயில் போட்டுடலாம். எண்ணெய் தடவி இருக்கிறனால வாழை இலையில அப்படி அழகாக வலிக்கிட்டு வந்துடும். இந்த மாதிரி மற்ற இதையும் போட்டு எடுத்துடலாம். முன்னாடியும் பின்னாடியும் திருப்பி விட்டு லைட் கோல்டன் ப்ரௌன் கலரில் வர வரைக்கும் நம்ம ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். இது ஒரு மெத்தட். இன்னொரு மெத்தட் வந்து ரொம்ப ஈஸியான மெத்தட். இது உங்களுக்கு செட் ஆகலைன்னா ரெண்டாவது மெத்தடை ட்ரை பண்ணுங்கள். இப்போ கலர் கச்சிதமாக வந்துருச்சு, நம்ம எடுத்துடலாம். இப்போ ரெண்டாவது மெத்தடில் கை நிறைய மாவு எடுத்துக்கோங்க. மாவு எடுக்கிறதுக்கு முன்னாடி கையை வாட்டரில் டிப் பண்ணிக்கோங்க. அப்போனா தான் ஒட்டாமல் வரும். மாவை எடுத்துட்டு நம்ம எண்ணெயில் சின்ன சின்ன பாலாக போட்டு எடுத்துடலாம். அதே மாதிரி முன்னாடியும் பின்னாடியும் திருப்பி போட்டு லைட் கோல்டன் ப்ரௌன் கலர் வந்ததுக்கப்புறமா எடுத்துடலாம்.
எல்லா மாவுமே பொரிச்சு எடுத்தாச்சு. சுட சுட வடை ரெடியாக இருக்குது. இப்போ நம்ம சர்வ் பண்ணிடலாம். ரவுண்ட் ஷேப்பில் சின்னதாக வாழை இலையை கட் பண்ணிக்கோங்க. 4 வாழை இலை நான் கட் பண்ணிக்கிட்டேன். ஒவ்வொரு வாழை இலைக்கும் மேலே ஒவ்வொரு உளுந்த வடை நம்ம வச்சிடலாம். கண்டிப்பாக உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா மறக்காம கிட்ஸ் கிச்சன் வேர்ல்டை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மழைக்கு சூப்பரான உளுந்த வடை சூடாக தயார்.